வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை, மேவவாராதே வினை.
அனைத்து வாசகர்களுக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காண இருப்பது திதிகளும் காரிய சித்தியும். எந்த திதியில் எந்த காரியம் செய்தால் சித்தியாகும், வெற்றி கிடைக்கும் என்பதை பற்றி இப்போது நாம் காணலாம். பிரதமை திதி, இதன் அதிபதி அக்னி பகவான். இத்திதியில் செய்யத்தக்க காரியங்கள் உலோகம், மரம் இவைகளில் சிற்ப வேலைகள், பாய்முடைதல், படுக்கைக்கு சித்திர வேலை செய்தல் மற்றும் ஆயுதம், கத்தி போன்ற பொருட்கள் செய்ய உகந்த திதியாகும். த்விதியை திதி, இதன் அதிபதி துவஷ்டா தேவதை. செய்யத்தக்க காரியங்கள் விவாகம், யாத்திரை, தேவதா பிரதிஷ்டை, ஆபரணம் தயாரித்தல், வீடு கட்டுதல் போன்றவை. திருதியை திதி, இதன் அதிபதி பார்வதி. செய்யத்தக்க காரியங்கள் வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்ய, பெண் சேர்க்கை செய்ய, பெண் பார்த்தல் போன்றவை இத்திதியில் நாம் செய்யலாம். சதுர்த்தி திதி, இதன் அதிபதி விநாயகர். செய்யத்தக்க காரியங்கள் வதம் செய்தல், மந்திரக்கட்டு உடைத்தல் போன்றவை செய்யலாம். இத்திதியில் நற்காரியங்கள் செய்ய ஒரு மாதத்தில் பின்னமாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று வரும் சங்கடகர சதுர்த்தி இதற்கு விதிவிலக்காகும். பஞ்சமி திதி, இதன் அதிபதி சர்ப்பம். இத்திதியில் செய்யும் காரியங்கள் நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகம். ஆகவே அனைத்து காரியங்களுக்கும் உகந்தது. சஷ்டி திதி, இதன் அதிபதி முருகன். வேலைக்கு சேர, பசுமாடு வாங்க, வீடு வாங்க, வாகனம் வாங்க, மருந்து தயாரிக்க நல்ல திதியாகும். இத்திதியில் நன்மையும் தீமையும் சரிபாதி என்பது பொது கணக்கு. சப்தமி திதி, இதன் அதிபதி சூரியன். இத்திதி வீடு கட்ட, உபநயனம் செய்ய, விவாகம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை செய்ய, இடம் மாற்றம் செய்ய, விவசாயம் செய்ய மற்றும் த்விதியை, திருதியை, பஞ்சமியில் சொல்லப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் மற்றும் பொதுவான முன்னோர்கள் கர்மாக்களையும் செய்ய உகந்தது. அஷ்டமி திதி, இதன் அதிபதி சிவபெருமான். யுத்தம் செய்ய, தானியம், வாஸ்து, சிற்பம், ரத்தினம், ஆபரணம் கிரயம் செய்ய மற்றும் கோயில் பூஜைக்கு உகந்த திதியாகும். நவமி திதி, இதன் அதிபதி பராசக்தி. பகைவரை சிறைபிடிக்க, பகைவரை அழிக்க, நண்பர்களுக்குள் பேதம் உண்டாக்க சிறந்த திதியாகும்.
தசமி திதி. இதன் அதிபதி ஆதிசேஷன். தர்ம காரியம் செய்ய நாகதேவனுக்கு ராகுகேது பகவானுக்கு உரிய பரிகாரம் செய்ய உகந்தது. மேலும் சரீர ஆரோக்கிய முயற்சி, மங்கள காரியம், ஜலம் மற்றும் முக்கியஸ்தரை பார்க்க உகந்த திதியாகும். ஏகாதசி திதி. இதன் அதிபதி தர்ம தேவதை. பொதுவாக உபவாசம் இருக்க உகந்த திதியாகும். மேலும் விவாகம், விவசாயம், ஆபரணம், வாஸ்து சாந்தி, சிற்பம் ஆகியவை செய்யலாம். துவாதசி திதி. இதன் அதிபதி விஷ்ணு. விருந்துண்ண, தனதானியம் சம்பாதிக்க, சுப செலவுகள், தர்ம காரியம், நிலையுள்ள நிலையில்லா அனைத்தும் செய்யலாம். திருவோணம் இணையும் துவாதசி மட்டும் ஆகாது. திரையோதசி திதி. இதன் அதிபதி மன்மதன். அனைத்து சௌபாக்கியமான மங்கள காரியங்கள், நாட்டியம், ஆபரணம், வாகன பயிற்சி செய்ய உகந்தது. நீண்டகால திருமண தடை இருக்கும் வரன்கள் இத்திதியில் பெண் பார்க்க திருமணம் சீக்கிரம் கைகூடும். மேலும் திருமண தடையை நீக்கும் பரிகாரம் செய்ய உகந்த திதியாகும். சதுர்த்தசி திதி. இதன் அதிபதி கலிபுருஷன். பல் சீரமைத்தல், தைலம் தேய்க்க, யாத்திரை செல்ல உகந்த திதியாகும். பௌர்ணமி திதியில் கடவுள் வழிபாடு செய்யலாம். மங்களகாரியம், புஷ்டி தரும் மருந்துண்ணல், திருமண நிச்சயம், தேவதா பிரதிஷ்டை போன்றவை செய்யலாம். அமாவாசைக்கு முதல் நாளில் நம் முன்னோர் மற்றும் இறந்தவர்களுக்குண்டான காரியம் மட்டும் செய்யவும். தேய்பிறையில் சுபகாரியம் தவிர்க்கப்பட வேண்டும். வளர்பிறையில் சுபகாரியங்கள் செய்யலாம். வளர்பிறையில் நாராயணனையும் தேய்பிறையில் சிவபெருமானையும் வணங்க வேண்டும்.
வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.